உன் வார்த்தைகள் கேட்கப்பட்டது என்று வேதவசனம் சொல்லுகிறது. வித்தியாசம் உண்டாகும்படி செய்வேன் என்று கர்த்தர் சொல்கிறார். நான் உன்னை வெறுத்து விடவில்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். இன்றைக்கு கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு வார்த்தை, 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 என்னிடத்தில் உனக்கு சகாயம் உண்டு, சகாயம் உண்டு. கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். நிஜம் தொலைக்காட்சியின் இந்த விசேஷித்த வார்த்தை என்ற நிகழ்ச்சி மூலமாய் உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி. நல்லா இருக்கிறீங்களா? எல்லாரும் ஆண்டவர் கிருபையில நல்லா இருப்பீங்கன்னு கர்த்தருக்குள் நம்புகிறேன். இந்த நாளிலும் கூட வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை உங்க முன்னால வைக்கிறேன். ஓசியாவின் புஸ்தகம் பதிமூன்றாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்துல கடைசி பகுதி இவ்வாறாக சொல்லுகிறது, ஆனாலும் என்னிடத்தில் உனக்கு சகாயம் உண்டு என்று கர்த்தர் சொல்லுகிறார். உண்டு. என்னது உண்டு? சகாயம் உண்டு. யாரிடத்துல? கர்த்தர் சொல்லுகிறார், என்னிடத்தில. யாருக்கு? உனக்கு. எனக்கு அருமையான தேவஜனமே, வசனம் சொல்கிறது, உனக்கு என்னிடத்தில் சகாயம் உண்டு. என்னிடத்தில் உனக்கு சகாயம் உண்டு. யாரும் சொல்ல முடியாது இந்த வார்த்தையை, நம்ம ஆண்டவர் ஒருவரை தவிர. என்னிடத்தில் உனக்கு சகாயம் உண்டு. எனக்கு அருமையான தேவஜனமே, இன்னைக்கு எந்த ஒரு சகாயம் இல்லாதபடி, எந்த ஒரு ஆதரவும் இல்லாதபடி, எந்த ஒரு நன்மையும் இல்லாதபடி இன்னைக்கு சோர்ந்து போய் இருக்கிற பிள்ளைகள் ஏராளம். யாரும் எனக்கு உதவி செய்ய யாரும் இல்லை, எனக்கு இரக்கம் செய்ய யாரும் இல்லை, எனக்கு பாதுகாப்பு கொடுக்க யாரும் இல்லை, என் தேவைகளை சந்திக்க யாரும் இல்லை என்று சொல்லுகிற தேவ பிள்ளையே, என் ஆண்டவர் சொல்லுகிறார், என்னிடத்தில் உனக்கு சகாயம் உண்டு என்று சொல்லுகிறார். அப்படின்னா அந்த ஆண்டவரிடத்துல நம்ம திரும்பணும். இன்றைக்கு இந்த சகாயத்தை இழந்திருக்கிறது நாம நாமளே தான். நம்முடைய காரியத்தினால தான் நம்முடைய சகாயத்தை இழந்திருக்காங்க. வசனம் சொல்கிறது, இஸ்ரவேலே நீ உனக்கு கேடுண்டாக்கி கொண்டாய். இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில கேடு உண்டாகுவதற்கு காரணம் யாருன்னா அவரவர் தான். நம்ம செய்த பாவங்கள், நாம செய்த அக்கிரமங்கள், கற்பனைகளுக்கும் கட்டளைகளுக்கும் விரோதமாய் நடந்தது நிமித்தமாக நமக்கு நாமே கேடுண்டாக்கி கொண்டோம்.
கர்த்தர் ஒன்றும் நமக்கு கேடு செய்யலை, நாம தான் நமக்கு கேடு உண்டாக்கி கொண்டோம். கர்த்தர் எல்லாவற்றையும் நல்லதாகவே படைத்தார், எல்லாவற்றையும் நல்லதாகவே வைத்தார். இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம். உலகத்தை அண்ட சராசரங்களை படைக்கும் போது எல்லாம் நல்லது என்று தான் கண்டார். எல்லாம் நல்லா தான் இருந்துச்சு. ஆனா சர்ப்பம் வஞ்சிக்கும் பொழுது ஏவாள் இடம் கொடுத்ததுனால கேடு வந்துச்சு. இப்போ இதுல கேடு உண்டாக்குனது யாரு? ஏவாள். அப்போ ஆண்டவர் சொல்லுகிறார் என்ன? இஸ்ரவேலே, நீ உனக்கு கேடு உண்டாக்கி கொண்டாய். இன்றைக்கு நாமே பாவங்கள் செய்து கேட்டை வரவழைத்து கொண்டிருக்கிற நிலைமையில இருந்தாலும் சரி, இன்றைக்கு கர்த்தர் உங்களை பார்த்து அழைக்கிறார், இஸ்ரவேலே, நீ உனக்கு கேடு உண்டாக்கி கொண்டாய். ஆனாலும் ஆனாலும் கேடு உண்டாக்குறது உண்மைதான், இன்னைக்கு கேடுகளுக்குள்ள இருக்கிறது உண்மைதான். ஆனாலும் ஆண்டவர் சொல்லுகிறார், என்னிடத்தில் உனக்கு சகாயம் உண்டு என்று சொல்லுகிறார். அப்படின்னா நம்ம அவரிடத்துல இருக்கணும், அவர் கைக்குள்ள அடங்கி இருக்கணும். அவரிடத்துல சகாயம் உண்டு. அவர் அடித்தாலும் காயம் கட்டுகிறவர், அவர் அடித்தாலும் அணைக்கிறவர், காயப்படுத்தினாலும் காயம் கட்டுகிறவர். அவரை பற்றி கொள்ளுங்க, அவரை பற்றி கொள்ளுங்க. அநேகர் பாடு உபத்திரம் வரும் பொழுது இயேசுவை விட்டு தூரமாய் போயிடும். நான் ஜெபம் பண்ணி என்னத்தை கண்டேன், நான் ஆலயத்துக்கு போய் என்னத்தை கண்டேன் அப்படின்னு சொல்லி அவர் விட்டு தூரமாய் போயிருந்தோம். எனக்கு அருமையான தேவஜனமே, நீங்களும் நானும் அவரை விட்டு தூரமாய் போகும் பொழுது அவர் நமக்கு சகாயம் செய்ய முடியாது. என்றைக்கு அவரிடத்துல திரும்புகிறோமோ அவரிடத்துல சகாயம் உண்டு. இளைய குமாரன் தகப்பனை விட்டு தூர தேசத்துக்கு போனான். அவன் குறைவுபடத் தொடங்கினான். எல்லாவற்றையும் இழந்து நிர்கதியான சூழ்நிலையில சாப்பாட்டுக்கு வழியில்லாத நேரத்துல தகப்பனிடத்துல திரும்பி வரும் பொழுது தகப்பனிடத்துல அவனுக்கு சகாயம் கிடைத்தது. வேலைக்காரில் ஒருவனா என்னை ஏற்றுக்கொள்ளுங்க என்று சொல்லக்கூடிய அளவுக்கு வந்தான். அவன் வேலைக்காரனா ஏற்றுக்கொள்ளல, தன் பிள்ளையாகவே ஏற்றுக்கொண்டார். நல்ல வஸ்திரங்கள் போடப்பட்டு கொடுக்கப்பட்டது, பாதரட்சை கொடுக்கப்பட்டது, மோதிரங்கள் அணிவிக்கப்பட்டது, கொழுத்த கன்று அடிக்கப்பட்டது, பெரிய கொண்டாட்டம் நடந்தது. அவனிடத்துல சகாயம் உண்டு. தகப்பனிடத்துல திரும்புங்கள். அவர் விட்டு தூரமாய் போனது போதும், அவரிடத்துல திரும்புங்கள். கர்த்தரை சார்ந்து கொள்ளுங்கள், ஆண்டவரை பற்றி கொள்ளுங்கள். கேடுகளுக்குள்ள நிறைந்திருக்கிற தேவ பிள்ளையே, வேத வசனத்தின் மூலம் உங்களுக்கு சொல்லுகிறேன், நீங்க அவரிடத்துல திரும்புங்கள், அவரிடத்துல உங்களுக்கு சகாயம் உண்டு. அவரை விட்டுட்டு வேற எங்கேயும் போனா எப்படி நமக்கு நன்மை கிடைக்கும்? உதாரணத்துக்கு ஒரு விபத்துல ஒரு நபர் மாட்டிக்கொண்டாருன்னு வைங்களாம், அவருக்கு எலும்பு முறிவு வந்திருக்கிறது. இப்போ இந்த நேரத்துல இவரை எங்க கொண்டு போய் சேர்க்கணும்? எலும்பு முறிவு மருத்துவமனைக்கு கொண்டு சேர்த்தா தான் அங்க என்ன செய்ய முடியும்? அவங்களுக்கு பிளேட்டு கம்பி கிம்பியை போட்டு ஆப்ரேஷன் பண்ணி அந்த காரியத்தை சரி செய்ய முடியும். மகப்பேறு மருத்துவமனைக்கு அவரை கொண்டு சேர்த்தா இன்னைக்கு நாம அப்படிதான் நினைச்சுக்கிட்டு இருக்கோம், எங்கெல்லாமோ போய்கிட்டு இருக்கோம். இல்ல, உங்களுக்கு சகாயம் கர்த்தரிடத்தில் தான் உண்டு. உங்களுக்கும் எனக்கும் சகாயம் கர்த்தரிடத்தில் இருக்கிறது. அவர்தான் சகாயம் செய்கிறவர். வேதத்துல நம்ம பார்க்கிறோம், நாற்பத்தி ஆறாம் சங்கீதத்துல தேவன் அதற்கு சகாயம் செய்வார். அப்ப ஆண்டவர் தான் சகாயம் செய்கிறவர். இன்னைக்கு காயப்பட்டு இருக்கிற தேவ பிள்ளையை தேவ சமூகத்துல நம்முடைய காயங்களை மாற்ற அவரிடத்துல சகாயம் இருக்கிறது. அந்த சகாயத்தை பெற்றுக்கொள்ள அவரிடத்துல திரும்புங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நாம் ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, என்னிடத்தில் உனக்கு சகாயம் உண்டு என்று சொல்லியிருக்கிறீங்கப்பா. எங்கள் காயத்தை ஆற்ற, எங்கள் நெருக்கடியை மாற்ற, எங்கள் தேவைகளை சந்திக்க சகாயம் உம்மிடத்துலதான்ப்பா இருக்கிறது. ஆண்டவரே, உம்மிடத்துலதான் சகாயம் இருக்கிறது. ஆண்டவரே, இந்த நாளிலும் கூட தகப்பனே, எங்களுக்கு சகாயத்தை நீர் கட்டளையிட போறதற்காக நன்றி செலுத்துவோம். யார் யார் பாவங்களை விட்டு ஆண்டவரே பரிசுத்தமாய் வாழ அர்ப்பணித்து உம் பக்கமாய் திரும்புகிறார்களோ அத்தனை பிள்ளைகளுக்கும் சகாயத்தை என் தேவனாகிய கர்த்தர் நீர் கட்டளையிடுவீராக. பிள்ளைகள் சகாயம் பெற்று சாட்சியாய் வாழ உதவி செய்யுங்க. எல்லா நெருக்கடிகளிலிருந்து, எல்லா உபத்திரவங்களிலும் இருந்து, எல்லா பாடுகளிலும் இருந்து பிள்ளைகளை நீங்க பிரித்தெடுப்பீராக. நன்மையும் கிருபையும் தொடரும்படி செய்யுங்கப்பா. இந்த நாள் முழுதும் உம்முடைய பிரசன்னத்துல மூடிக்கொள்ளுங்க. பிள்ளைகள் எங்க போனாலும் வந்தாலும் உம்முடைய சமூகம் முன் செல்லட்டும், கிருபைகள் பாதுகாக்கட்டும். ரத்த கோட்டை மறைத்துக் கொள்ளுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, நமக்கு நாமே கேடு உண்டாக்கி கொண்டாலும் நமக்கு சகாயம் கர்த்தரிடத்துல உண்டு. மறந்து போகாதங்க, அவரை பற்றி கொள்ளுங்கள். God bless you.
சீயோன் குமாரத்தி, நீ எந்தன் சிநேகமே, உள்ளம் கையினில் வரைந்துள்ளே, உன்னை கைவிடேன் என்றுமே.